வணக்கம், நான் சிவில் இன்ஜினியர் Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஒரு டூ வே ஸ்லாபுங்கிறது இந்த மாதிரி நான்கு பக்கமும் கிராங்க் வரணும். இந்த டூ வே ஸ்லாப் வந்து எப்படி டிசைட் பண்ணுறோம் அப்படின்னா, longer direction divided by shorter direction போடும்போது நமக்கு வரக்கூடிய ஆன்சர் ரெண்டை விட குறைவாக இருந்துச்சுன்னா அது டூ வே ஸ்லாபு. அதாவது இந்த மாதிரி நாலு பக்கமும் கிராங்க் கொடுக்கணும். இதுவே வரக்கூடிய ஆன்சர் ரெண்டை விட அதிகமாக இருந்துச்சுன்னா அது one-way slab. ஷார்ட்டர் டைரக்ஷனில் மட்டும் ரெண்டு சைடில் கிராங்க் வரும். இங்கே Jayankondam கோடங்குடி கன்சல்டிங் சைட்டில் இந்த பர்டிகுலர் பிளேஸில் வரக்கூடிய ஸ்லாபு டூ வே ஸ்லாபு. இதோட நீளம் பதினெட்டு அடி, அகலம் பதினாறு அடி. இதை ஃபார்முலாவில் அப்ளை பண்ணும்போது ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு அஞ்சுன்னு வரும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ரெண்டை விட கம்மியாக இருக்குது. ஸோ இது வந்து டூ வே ஸ்லாபு. இந்த ஸ்லாபில் மெயின் ராடை பொறுத்த வரைக்கும் டுவெல் எம்எம்மும் டிஸ்ட்ரிபியூஷனை பொறுத்த வரைக்கும் டென் எம்எம்மும் ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி ஃபாலோ பண்ணியிருக்கோம். இந்த போர்ட்டிகோ பிளேஸ் நமக்கு ரெண்டு அடி சங்கனா வரும், ரெண்டு அடி ஃப்ரண்டில் ப்ரொஜெக்ஷனும் வரும். எலிவேஷன் பர்பஸ்க்காகவும் சாரல் அடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டில் நாம் கன்சல்டேஷன் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். கன்சல்டேஷன் சர்வீஸில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக என்னோடய சூப்பர்வைசிங்கில் எடுத்து வருவோம். சென்னை, பாண்டிச்சேரி, திருச்செங்கோடு, தஞ்சாவூர், Jayankondam இந்த ஊர்களில் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.